Rahu கேதுங்கிறதுல அது வந்து பார்த்தீங்கன்னா தோசை அப்படியே திருப்பி போடும். ஏற்கனவே ஆக்டிவேட் ஆயிருந்ததுன்னா டீஆக்டிவேட் பண்ணிடும், ஏற்கனவே டீஆக்டிவேஷன்ல இருந்ததுன்னா ஆக்டிவேட் பண்ணிடும். இப்போ சனி வந்து இப்போது மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு இல்லையா, அங்கிருந்து அது எந்தெந்த இடத்தை பார்க்குதுன்னா மேஷராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியை பார்க்குது. அடுத்தது மேஷராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய Kanni ராசியை பார்க்குது. அடுத்தது மேஷ ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியும் பார்வை செய்யுது. அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் புதிதாக உறுப்பினர்கள் வர்றது எப்படின்னா, ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா அந்த வீட்டுக்கு ஒரு மருமக வந்ததுன்னா அந்த மருமக பேரை ரேஷன் கார்டில் சேர்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி புதிய உறுப்பினர் வருகை. அப்போ வருவாயை தரக்கூடிய இடத்த பார்க்கறதுனால இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டு விரயம் பண்ணிட்டு இருக்கு, விரயத்தை தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். புதிய உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதனால ஏற்கனவே கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா பல பேருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஆறாம் இடத்தோட சனியை பார்வை செய்யறதுனால இந்த கடன் சத்துரு ரோகம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட இல்லாமல் பண்ணிடுவார் சனி. சனி இருக்கிற இடம் வந்து இவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இதுக்கு எல்லாமே பேரே வந்து தெய்வீக ஸ்தானங்கள் அப்படின்னு பேரு. அப்போ கோயில்கள் எங்கேயாவது வந்து குடமுழுக்குகள் நடக்குது இல்ல, இந்த கோயில் குடமுழுக்குகளுக்கு வந்து தன்னாலான இயன்ற உதவிகளை செய்யலாம்.
சார், மேச ராசிக்கு விரய சனி வந்து என்ன பலனை தரும் அப்படின்னு சொன்னீங்க. சனி பார்வைக்கு வந்து மேச ராசிக்கு என்ன மாதிரியான பாதிப்பை தரும்?
பொதுவாக வந்து சனி வந்து இருக்கிற இடத்த வந்து டீஆக்டிவேட் பண்ணும். அதே போல் பார்வை செய்யக்கூடிய இடங்களையும் டீஆக்டிவேட் பண்ணும். அப்போ நம்ம சொல்லுவோம், குரு வந்து இருக்கிற இடத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்ணும், பார்க்குற இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணும். சனி வந்து இருக்கிற இடத்த டீஆக்டிவேட் பண்ணும், பார்க்குற இடத்தையும் டீஆக்டிவேட் பண்ணும். ராகு கேதுங்கிறதுல அது வந்து பார்த்தீங்கன்னா தோசை அப்படியே திருப்பி போடும். ஏற்கனவே ஆக்டிவேட் ஆயிருந்ததுன்னா டீஆக்டிவேட் பண்ணிடும், ஏற்கனவே டீஆக்டிவேஷன்ல இருந்ததுன்னா ஆக்டிவேட் பண்ணிடும். இதுதான் வந்து இந்த மூணு கிரகங்களோட தன்மையை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ சனி வந்து இப்போது மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு இல்லையா, அங்கிருந்து அது எந்தெந்த இடத்தை பார்க்குதுன்னா மேஷராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியை பார்க்குது. அடுத்தது மேஷராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய Kanni ராசியை பார்க்குது. அடுத்தது மேஷ ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியும் பார்வை செய்யுது. இந்த மூணு பார்வைன்னா அப்போ மூன்று பார்வைகள்லையும் ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படும்ல. அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து குடும்பஸ்தானம், தனம், வாக்கு, கல்வி, ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நேரடி வருவாய் அப்படின்னு குறிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் புதிதாக உறுப்பினர்கள் வர்றது எப்படின்னா, ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா அந்த வீட்டுக்கு ஒரு மருமக வந்ததுன்னா அந்த மருமக பேரை ரேஷன் கார்டில் சேர்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி புதிய உறுப்பினர் வருகை. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் ரேஷன் கார்டில் சேர்த்தானே ஆகணும். அதனால அது வந்து புதிய உறுப்பினர் வருகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்ன தனம், கல்வி, வருவாய், புதிய உறுப்பினர் இப்படிலாம் இருக்கு இல்லையா. அப்போ வருவாயை தரக்கூடிய இடத்த பார்க்கறதுனால இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டு விரயம் பண்ணிட்டு இருக்கு, விரயத்தை தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே போல ரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்யறதுனால என்னென்னலாம் செலவுகள் வருது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, இந்த செலவுக்கெல்லாம் தேவையான வருவாயை ஏதாவது ஒரு ரூட்டில் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் விரயசனிங்கிறது வருவாயை வந்து முழுக்க முழுக்க கட் பண்ணாது. ஏற்கனவே வந்து வருவாய் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? இப்போ மேஷராசினா உங்களுக்கு குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் எத்தனை பேர் இருப்பாங்க? ஆண் இருப்பாங்க, பெண் இருப்பாங்க. எல்லாருமே வசதியான சுச்சுவேஷனில் இருக்காங்களா? எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ஏர்னிங்ஸ் இல்லாமல் இருக்காங்களா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா, வருவாய் பெரிய அளவுக்கு இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதுலேருந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்து புதிய அளவுக்கு ஒரு வருவாயை உருவாக்கி கொடுக்கும். புதிய உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதனால ஏற்கனவே கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா பல பேருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காமல் இருக்கிற மாதிரி ரொம்ப நாள் தேடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ நிறைய சம்பாரிச்சிட்டே இருக்கும், கையில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ சேமிப்புக்கும் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ரெண்டாம் இடத்து சனிங்கிறது குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்படிகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் அவ்வப்போது உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கும். அதனால பெருசாக வந்து இது ரொம்ப அள்ளி கொடுக்கும் தடுக்கும்னு இருக்காமல் அந்த சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கணுங்கிறதான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சனி விரய சனி ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. அப்போ எந்த அளவுக்கு விரயத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு வருவாயும் கொடுத்துருங்கிறதா அந்த ரெண்டாம் இடத்து சனி பார்வை செய்கிறதோட பலன்களை புதுசாக உருவாக்கும். அடுத்து இப்போ இந்த சனியோட ஏழாம் பார்வை மீனராசிலேருந்து ஏழாம் வந்து அதுக்கு வந்து Kanni. அப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கடன் சத்ரு ரோகம்னு இப்போ மெயினாக சொல்லுவாங்க. கடன்ங்கிறது நம்ம எங்கேயாவது கடன் வாங்குறோம் இல்லையா? இப்போ கடன் நினைச்சாங்கன்னா எல்லாரும் வாங்கிட முடியாதுல்ல. அவன் என்ன ஊர் முழுக்க கடன் வாங்கி வச்சிருக்கான்னு நம்ம பேசிகிட்டு இருப்பாங்க. நம்மளாம் ஈஸியாக யாராவது கடன் கேட்டால் நம்மளை நம்பி கொடுப்பாங்களா? யார் வந்து ஏமாத்துவாங்களோ அவங்க தான் சீக்கிரம் கொடுத்துருவாங்க. கடன் வாங்குறதுக்கு கூட ஒரு கெப்பாசிட்டி வேணும் இல்லையா? அதை உருவாக்கி கொடுக்கறது தான் ஆறாம் இடம். அடுத்தது வந்து கடன் சத்துருன்னு சொல்கிறோம். சத்துருங்கிறது நோ எதிரிகளை குறிக்கக்கூடியது. எதிரிகள்னா நீங்கள் வந்து இந்த பல இடங்களில் பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம நேருக்கு நேர் ஒருத்தனோட அடித்து சண்டை போட்டுக்கிறவர்கள் மட்டுமே எதிரி இல்லை, தொழில் ரீதியாக பல எதிரிகள் இருப்பாங்க. நம்ம வளர்ச்சியை பிடிக்காம சில எதிரிகள் இருப்பாங்க. அடுத்தது நம்ம மேலே வழக்கு தொடுத்தோ இல்லை வேற ஏதாவது புகார்களை சொல்லியோ நம்மளுடைய வளர்ச்சியை தடுத்து நமக்கு முட்டுக்கட்டை கொடுக்கக்கூடிய அந்த எதிரிகள் இருப்பாங்கல்ல, இவங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நோய். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோய்க்கு வந்து சிகிச்சை பெற்றுட்டே இருப்பாங்க, ஆனால் குணமாகாமல் இருக்கும் சில பேருக்கு. அதே போல் சில பேருக்கு திடீர்னு ஒரு நோய் வந்திருக்கும், பாதிக்கப்பட்டுட்டு இருப்பாங்கல்ல. இப்போ இந்த ஆறாம் இடத்தோட சனியை பார்வை செய்யறதுனால இந்த கடன் சத்துரு ரோகம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட இல்லாமல் பண்ணிடுவார் சனி பகவான். ஏற்கனவே நம்ம டீஆக்டிவேட் பண்ணுவார்னு சொல்கிறோம். ஆறாம் இடம்ங்கிறது நெகட்டிவ் பிளேஸ். எப்படின்னா கடன், எதிரியை உருவாக்குறது, நோயை உருவாக்குறது. சனியோட ஏழாம் இடத்து பார்வை அங்கே போய் நேரடியாக பட்டதுன்னா அப்போ கடனும் இல்லாமல் போயிடும் இல்லையா, நோய் கட்டுக்குள்ளே வந்துடும் இல்லையா, எதிரிகளும் போயிடுவாங்க இல்லையா. இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்தது எப்படி கிடைக்கும்னா, சில பேர் நம்ம தொழில் தொடங்கி இருப்போம், பணம் அங்கேருந்து வரும் இங்கேருந்து வரும், வங்கியில் லோன் வாங்கிட்டோம், நம்ம வந்து கடனை வந்து நம்ம ப்ரமோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்போம்ல. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இடத்துலேருந்து கடன் வராமல் இருக்கும் இல்லையா, அந்த கடன் இப்போ வர ஆரம்பிச்சிடும்.
அதே போல் வந்து எல்லாம் அப்படி தான் வழக்குகள் வந்து அப்படி கிட்டத்தட்ட இழுத்துக்கிட்டே நிற்கும், ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் வெயிட்டிங்கில் இருக்குல்ல. அந்த மாதிரி நமக்கு ஃபேவராக அந்த வழக்குகள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து சில பேருக்கு போர் அடிச்சுட்டே இருக்கும், என்னடா அது எவ்வளோ செலவாகிட்டே இருக்குது, நோய் தீர மாட்டுதே அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த நோயும் கட்டுக்குள்ளே கொண்டு வரும். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் வந்து மேஷராசிக்கு எல்லா வகையிலையும் நன்மையை தான் கொடுக்குமோ தவிர எந்த வகையிலையும் தீமையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்குன்னு நம்ம போய் வெட்டி வம்பு வளர்க்குறது வேணும்னு ஒம்பு இழுக்கிற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறாம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருந்தாலோ, ஆறாம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் பார்வை செய்தாலோ அவங்களுக்கு எதிரி, கடன், நோய் எல்லாமே கட்டுக்கடங்கியிருக்கும். எவ்வளோதான் கடன் வாங்கினா கூட நம்ம வந்து கடனை திருப்பி கொடுக்க முடியும். தவிச்சா கூட யாரும் கழுத்தில் துண்டை போட்டு உடனே காசை வச்சுட்டு போடான்னு கேட்க மாட்டான். அதனால அந்த நிலையை வந்து எதிரிகள்கிட்டருந்து நமக்கு வந்து ஒரு நம்மளோட கம்பீரமாக, அதாவது நம்மளோட பார்த்தோன்னே நம்மள்ட்ட வந்து சண்டைக்கு வராமல் இவன்ட்டு இப்போ மோதக்கூடாதுன்னு ஒதுங்கி போகிறாங்கல்ல, அந்த மாதிரி கடனும் ஒதுங்கி போயிடும், நோயும் ஒதுங்கி போயிடும், எதிரியும் ஒதுங்கி போயிடும். அப்போ எப்படி பார்த்தாலும் அந்த இடம் வந்து ஒரு நல்லது. ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை மேஷராசிக்கு நல்ல பலன்களையே ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த சனியோட பார்வை வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடம். ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசியில் அந்த பார்வை, சனியோட பத்தாம் பார்வை இவங்க ராசியை பொறுத்த வரைக்கும் அது ஒன்பதாம் பார்வையாக போகிறதுனால அந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால என்ன ஆகும்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியம் அப்படிங்கிறது என்னன்னா, இதெல்லாம் ஏதாவது கேட்டிங்கன்னா அதெல்லாம் எனக்கு அந்த பாக்கியம்லாம் எனக்கு எங்கே இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிற உலகத்தில் உங்களுக்கு காலாகாலமாக நடக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குல்ல. வேலை வேலைக்கு வந்து ஒரு ஸ்கூலில் சேர்க்கணும், அதுக்கப்புறம் மேலே படிக்கணும், அதுக்கப்புறம் படிச்சுட்டு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் குழந்தை இல்லைன்னா பார்க்குறோம் பூரா குழந்தை இல்லையான்னு கேட்பான். அந்த இதெல்லாமே வந்து காலாகாலத்தில் நடக்குது இல்லை. யாருக்கு எங்கே கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு தேவையானது எல்லாம் கிடைச்சிடுது இல்லையா? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடங்கிற மாதிரி ஒரு குடும்பத்தில் நாலு பேர் கஷ்டப்பட்டாலும் ஏதாவது ஒரு பிள்ளைக்கு ஏதாவது ஒரு ரூட்டில் எல்லாமே கிடைச்சிடுது இல்லை. அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், அந்த பாக்கியஸ்தானத்தை இப்போ சனி பார்க்கறதுனால இதுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு முடிவெடுத்துடக்கூடாது. என்னன்னு வேலையில் உட்காந்துட்டோம்னா இன்றைக்கி ரெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணோம்னா ஒரு மணிக்கு சாப்பிட முடியாது. வெளியில் போகிற நேரத்தில் முக்கியமான வேலை வந்துடும், மூணு மணிக்கு மேலே தான் போய் சாப்பிட முடியும். அப்போ வேலை தவறி சாப்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை டென்ஷனாகவே இருக்கிறதுனால போய் படுக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் சரியான நேரம் கிடைக்காது. வேலை தவறி தூங்கி கொஞ்ச நேரத்தில் காலையில் எழுந்து ஓடி வந்து வேலை பார்க்குறாங்கல்ல சொல்லுவாங்க. அதாவது வந்து நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் வேலையில் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ஒன்பதாம் இடத்து பார்வை, சனியோட பார்வை உருவாக்கும். அடுத்தது வந்து வயதான தந்தை அந்த மாதிரி யாராவது இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ செலவு ஏற்படுத்தும். அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஏற்கனவே அந்த மருத்துவ செலவுலாம் ஏற்படுறதுனால அதை வந்து மனசை பிடிச்சிக்கிட்டு செய்யக்கூடாது, அதை சந்தோஷமாக செய்யணும். ஒரு தந்தையாருக்கோ இல்லை தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கோ ஒரு மருத்துவம் அந்த மாதிரி செலவுகள் வந்தால் அதை சந்தோஷமாக செய்யுங்க. கடன் வாங்கி செஞ்சால் கூட தப்பு கிடையாது. அப்படி செய்யும்போது அதுவே இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்வை செய்யறதுக்கான பரிகாரமாகவும் அமைச்சிடும் ஒன்று.
சில பேர் வந்து இந்த உயர்கல்வி படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறதுக்கு சில வாய்ப்புகள் நோக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, வெளியூர் போகிறதுக்கு. அது மாதிரி மேலே உயர்கல்வி படிக்கிறதுக்கு நினைப்பாங்கல்ல, ஏற்கனவே தடைப்பட்டிருந்தால் அதெல்லாம் வந்து இந்த தடவை வந்து இந்த சனி தன்னோட பார்வை மூலமாக, அதாவது நின்று போனதெல்லாம் துலக்கி விட்டுடுவார். சில விஷயங்கள் நல்லா இருக்கிறத மட்டும் கொஞ்சோண்டு டேர்ன் பண்ணி விடுவார். இதுக்கு வந்து நம்ம தயாராக இருக்கணும். இதுதான் வந்து மேஷராசிக்கு சனியோட மூன்றாம் பார்வை செய்கிற விஷயம், சனியோட ஏழாம் பார்வை செய்கிற பலன்கள், சனியோட பன்னெண்டாம் பார்வை கொடுக்கக்கூடிய, பத்தாம் பார்வை கொடுக்கக்கூடிய பாதிப்புகள். இதுதான் மேஷராசிக்கு சனியோட பார்வையினால கிடைக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது பெயர்ச்சியான சனியோட பார்வையால் கிடைக்கக்கூடிய பலன்கள்.
சார், சனி பெயர்ச்சினாலையும் சனி பார்வையால பாதிக்கப்படுற மேசராசிக்காரங்க என்ன மாதிரியான தான தர்மங்கள் வந்து செய்யலாம்?
பொதுவாக வந்து நான் ஏற்கனவே முதல் தர இதுக்கு முன்னாடி பேசின பேச சொல்லிட்டேன், சனியோட பாதிப்புகளை கட்டுப்படுத்தி கொள்வதற்காக. ஏன்னா ஏழரை சனி, விரய சனி, எல்லா சனியும் வரும், ஏழரை சனியோட கட்டுப்பாட்டில் தானே வருது. அந்த மாதிரி பாதிப்புகளை கட்டுப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில கோழி பண்ணையை சுத்தணும்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா. இது இல்லாமல் சனி இருக்கிற இடம் வந்து இவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் இருக்கு இல்லையா. பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், இதுக்கு எல்லாமே பேரே வந்து தெய்வீக ஸ்தானங்கள் அப்படின்னு பேரு. அப்ப கோயில்கள் எங்கேயாவது வந்து குடமுழுக்குகள் நடக்குது இல்ல, இந்த கோயில் குடமுழுக்குகளுக்கு வந்து தன்னாலான இயன்ற உதவிகளை செய்யலாம். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு நீண்ட நாள் சேர்க்கப்பட்டு இந்த சரியான மருத்துவ உதவிகள் பண வசதிகள் இல்லாமல் தடுமாறுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மருந்து வாங்கி கொடுக்கலாம். ஒன்று. வெளிநாடுகளுக்கு சில பேர் கல்வி கற்க போவாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து தகுதி இருந்தும் இந்த பணம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இப்போ நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுக்கான ஒரு மாற்று பரிகாரமாக நினைச்சுக்கலாம். இதை விட்டீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியோட மூன்றாம் இடத்து பார்வை. அப்போ குடும்பஸ்தானத்தில் விழுதில்ல, அப்போ குடும்பஸ்தானத்தில் விழும்போது என்ன பண்ணலாம்னா இந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இருக்கும்போது ஓரளவு எல்லாருக்குமே வந்து பண பாதிப்பு மட்டும்தான் வரும்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ பணம் இல்லாத சில குடும்பங்கள் பாதிக்கப்படும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பணம் இல்லாமல் இருக்குன்னு சொல்றதை விட குழந்தைங்களுக்கு நிறைய ஃபீஸ் கட்டியிருப்பாங்க, அதனால அன்றாட நெருக்கடிகளில் பாதிக்கப்படுறாங்கல்ல. அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, குடின்னு ஒரு பேர் இருக்கு. வாடகை கொடுக்க முடியாம சில பேர் தடுமாறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன வருமானத்தை டெய்லி வருவாயை ஈட்டக்கூடிய இந்த பூக்கடைகள் வச்சிருப்பாங்க ரோட்டு ஓரங்கள்ல, இந்த சாலை ஓரங்கள்ல சின்ன சின்ன வியாபாரங்கள் பண்றாங்கல்ல, ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு நாம ஒரு வகையில ஏதாவது வருவாயை ஈட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தான தர்மங்கள் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, பூக்கடை மாதிரி வச்சிருப்பாங்க, மழை கிழ பெஞ்சதுன்னா அப்படியே ஒழுகும் இல்லையா, அப்போ அவங்களுக்கு ஒரு கொடையை வாங்கி கொடுக்கலாம். குடையா இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்ற மாதிரி. சனி பகவான் எப்போதுமே சொசைட்டியில் இந்த கீழே உள்ள செக்ஷன் இருக்குல்ல, பாதிக்கப்பட்டவர்கள், உடல் உழைப்பாளர்கள், கடும் சுமையாளர்கள், முதியோர்கள், அப்ப இவங்களுக்கு எப்பெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ அப்பெல்லாம் சனி பகவான் வந்து மனம் குளிர்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் செய்யற தொண்டுக்கு தான் ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இறைவனுக்கு செய்யற தொண்டுக்கு வந்து தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் தான். அதனால அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேணாம். அப்ப அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கைக்கு போராடக்கூடிய கூலி தொழிலாளர்கள், தினசரி வருவாய்க்காக வந்து ரோட்டு ஓரங்கள்ல இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல மாட்டி அவஸ்தைப்படுறாங்களுக்கு அவங்களுக்கு நம்மளால முடிந்த உதவிகளை செய்யறது ரொம்ப நல்லது.
அடுத்தது சனியோட பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால பொதுவாக ஒன்பதாம் இடத்தை வந்து பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப தந்தை யாராவது வீட்டில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தந்தையை கவனிக்க முடியாம இருக்குல்ல சூழ்நிலை, அந்த கொஞ்சம் நிலைமையை மாத்திக்கிட்டு ஈவன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது தந்தையை வந்து பார்த்துட்டு போகணும், பார்த்துட்டு அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகணும். தந்தை எனக்கு இல்லையே சார், நான் என்ன செய்ய முடியும், இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில பேரை பார்க்கும்போது நம்ம தந்தை வயசுல உள்ளவங்க நடமாடும் போது நம்ம அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யலாம். அப்படி இல்லையா தந்தை வயதுல அன்றாட விஷயங்களுக்கு போராடுறாங்களா, எத்தனை முதியோர் இல்லங்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பார்க்குது அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சு அவங்களோட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுனீங்கனாலே இதுதான் வந்து இந்த சனியோட பார்வை, சனி இருக்கிற இடம், இதை பொறுத்து இந்த மேஷராசிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்ப்பாங்க. இதை விட்டுட்டு கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னா அது அவங்களோட விருப்பம், நம்ம வேணான்னு சொல்ல. பட் சனியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் மனம் குளிர்வார். ஏன்னா சனிங்கிறதே வந்து கடுமையா பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கிற நபர் தானே. அதனால இந்த மாதிரி வந்து அவங்க பரிகாரங்கள் செய்யலாம். இது பரிகாரம்னு சொல்றதை விட இது ஒரு நல்ல தான தர்மங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது அவங்களுக்கு நல்ல பலனை ஓரளவு சனியோட தாக்கத்திலிருந்து கட்டுப்படுத்தி வெளியில வர்றதுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும்.
சார், சனி பெயர்ச்சியும் சனியோட பார்வையும் மேச ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொன்னீங்க. என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. உங்க நேரத்துக்காகவும் இந்த தகவலை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.